வணக்கம். தென் மாவட்டங்களில் பருவம் தவறி பெய்த கனமழையால் வயல்களில் மழை நீர் புகுந்து நெல், மிளகாய் பயிர்கள் சேதம். செய்வதறியாது தவிக்கும் விவசாயிகள் கண்ணீருடன் வேதனை. ராமநாதபுரம் மாவட்டம் வானம் பார்த்த பூமியாகவே விவசாயத்தில் இருந்து வருகிறது. ஒரு போக சாகுபடி மட்டுமே விவசாயம் செய்யும் இப்பகுதி விவசாயிகள் புரட்டாசி மாதங்களில் விதை நடவு செய்வது வழக்கம். ஆனால் சில விவசாயிகள் இதற்கு முன்னதாகவே விவசாய பணிகளில் மும்முரமாக ஈடுபட்டனர். அதற்காக கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பு ரயில்கள் முழுவதும் உழவு செய்யப்பட்டு விதைகள் துவப்பட்டு மழைக்காக காத்திருந்தனர். இந்நிலையில் தென் மாவட்டம் முழுவதும் பருவம் தவறி பெய்த வடகிழக்கு பருவமழையால் ஆயிரக்கணக்கான ஏக்கர் விளைநிலங்களில் மழைநீர் புகுந்து குளம் போல் காட்சியளித்தது. ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், தூத்துக்குடி உள்ளிட்ட பகுதிகளிலும் பருவம் தவறிய கனமழையால் விவசாயிகள் கடுமையாக பாதிப்படைந்துள்ளனர். குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி, கடலாடி, முதுகுளத்தூர், பரமக்குடி உள்ளிட்ட பகுதிகளில் நெல், மிளகாய் விவசாயம் முற்றிலும் பாதிப்படைந்து இந்த ஆண்டு விவசாயம் முழுமையாக பொய்த்து போனது. தாலிய நேர்ந்தல் கண்மாய் பகுதி உடைப்பு ஏற்பட்டு மழைநீர் வாய்க்காலில் புகுந்தது. இதனால் உத்திரகோசமங்கை, பனைக்குளம், நல்லிருக்கை, மல்லல், தாலியேரந்தல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. பருவம் தவறி பெய்த மழையால் ஒரு போக சாகுபடி மட்டுமே செய்ய இயலும். ஆகையால் இந்த ஆண்டு முழுமையாக விவசாயம் பாதிக்கப்பட்டுள்ளதால் இனிமேல் விவசாயம் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. ஆகவே மத்திய மாநில அரசுகள் விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று கடந்த ஆண்டு பயிர் காப்பீடு செய்த அனைத்து விவசாயிகளுக்கும் நிவாரணத் தொகை மற்றும் பயிர் காப்பீட்டு தொகை வழங்கி உதவி செய்ய வேண்டும் என விவசாயிகள் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எல்லாமே அழுகி போச்சு, தண்ணி கிடக்கு. இந்த பாருங்க, இந்த பாருங்க, ஒன்றுமே இல்லை. ஆமாம், இப்போ எங்களுக்கு ஒரு 10 ஏக்கர் பூரா ஒரு நஷ்டம் தான், ஒன்றுமே இல்லை, சும்மா இருக்க. நாங்கள் வந்து உடப்ப கூட அடைக்க முடியாமல் கையில் காசு இல்லாமல் கடன் வாங்கி உடம் வாங்கி சரி பண்ணிட்டு இருக்கோம். கவர்மெண்ட்டு பார்த்து ஏதாவது நஷ்டஈடு பார்த்து வழங்க வேண்டும்னு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். பருத்தி, மிளகாய், நெல் இப்போ தான் போட்டோம். போட்டு மழை பிந்தி தான் பெஞ்சிச்சு. போட்டோன்னே மழை வெள்ளமாக போயிடுச்சு, ஒரே தண்ணி கட்டில் போயிடுச்சு. இப்போ ஒன்றும் பண்ண முடியாமல் இருக்க. இன்றைக்கி தான் மழை விட்டுருக்கு. ஒரு வாரமாக மழை பெஞ்சிச்சு, இன்றைக்கி தான் மழை விட்டுருக்கு. அடுத்த வருஷம் எப்படி பண்ண முடியும்? நாள் போச்சு, பண்ண முடியாது. நாள் போச்சு, பண்ண முடியாது. இன்னும் விவசாயம் பண்ண முடியாது. இனிமேல் எந்த விவசாயம் வராது. மழை லேசு வாசாக போச்சுன்னா ஏதோ பின்னாடி பருத்தி கிருத்தி ஏதாவது நட்டால் தான் மழை பெஞ்சாத்தேன். இல்லாட்டி இந்த விவசாயம் போச்சு. இனிமேல் மறுபடியும் விவசாயம் போடுறதுக்கு வானமத்த பூமி வராது, இன்னும் ஒன்றும் வராது. இது மக்களுக்கு பார்த்து நஷ்டஈடு பார்த்து கொடுக்கணும், வேறு ஒன்றும் இல்லை. அதுதான் நாங்கள் கேட்குறோம். ஒரு ஏக்கருக்கு 15,000 20,000 வரும் செலவழிச்சு. விதைப்பு கூலி இருக்குது, உரம் போடணும், உழுது காசு இருக்குது, அப்புறம் களை எடுக்கணும், அது பார்க்கும்போது ரொம்ப வரும்.
வழக்கத்துக்கு மாறாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்து முன்கூட்டியே வடகிழக்கு பருவமழை பேஞ்சிருச்சு. ஏற்கனவே ராமநாதபுரம் மாவட்டத்தில் 1.32 ஹெக்டேரில் நெல் விவசாயமும் 16,500 ஹெக்டேரில் வந்து மிளகாய் விவசாயம் செஞ்சுருக்காங்க. பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் வந்து தமிழ்நாடு அரசாங்கம் இது வரைக்கும் கொடுக்கல. அதே போல் நெல் விவசாயிகளுக்கு இன்சூரன்ஸ் கொடுக்கல. கடனை வாங்கி 5 வட்டிக்கு வாங்கி 10 வட்டிக்கு வாங்கி விவசாயம் செஞ்சுருக்காங்க. இந்த ஆண்டு வழக்கத்துக்கு மாறா ராமநாதபுரம் மாவட்டத்தில் மழை வந்து வடகிழக்கு பருவமழை முன்கூட்டியே வந்து கொட்டோ கொட்டுன்னு கொட்டிருச்சு. ராமநாதபுரம் மாவட்டத்தில் 1.30 ஹெக்டேரில் எங்கே பார்த்தாலும் நெல் வயலில் தண்ணி நிரம்பி வழியுது. மிளகாய் நேரடியாக வச்ச நெல் மிளகாயெல்லாம் அழிஞ்சு போச்சு. எந்த டிராக்டரோ எந்த ஓவரும் கொண்டு இனிமேல் வந்து மறுசீரமைப்பு செய்ய முடியாது. ஏன்னா இந்த தண்ணி வடி இருக்கு. இன்னும் ஒரு வார காலங்கள் ஆகும். இந்த ஒரு வார காலத்துக்குள்ளேயே இவங்க வாங்கின வட்டிக்கு அசலும் கட்ட முடியாது, வட்டியும் கட்ட முடியாது. இந்த சூழ்நிலையில் ராமநாதபுரத்தில், சிவகங்கையில், விருதுநகரில், தூத்துக்குடியில், தென் மாவட்டத்தை அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியினுடைய அமைப்பை சேர்ந்தவர்கள் இதுவரைக்கும் பார்வையிடலை. பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு நேரடியாக வந்து அதிகாரிகள் வந்து ஆய்வு செய்யலை. இந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு, பாதிக்கப்பட்ட மிளகாய் விவசாயிகளுக்கு, நெல் விவசாயிகளுக்கு நிவாரணம் தரணும். அதே போல் இன்சூரன்ஸ் கொடுக்கணும். இனியும் காலதாமதம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி பாதிக்கப்பட்ட விவசாயிகளோடு இந்த தமிழ்நாடு அரசு மத்திய அரசாங்கத்திற்கு, மிளகாய் மண்டலத்துக்கும், இன்சூரன்ஸ் கம்பெனிக்கும் நேரடியாக நாங்கள் வந்து ஊடக வாயிலாக இந்த செய்தியை தமிழக முதல்வருக்கு தெரியப்படுத்தி கொடுக்குறோம்.